இயேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நாமத்திற்கு சோத்திரம். தினம் ஒரு ஜெப வழியாக பேசிக்கொண்டிருப்பது உங்கள் அன்பு சகோதரன் பிரபு. எப்படிங்க இருக்கீங்க? இன்றைய நாள் எப்படிங்க போச்சு உங்களுக்கு? மகிழ்ச்சியா இருந்தீங்களா? எப்பவுமே சந்தோஷமா இருங்க. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஜெபங்களையெல்லாம் கேட்டு நம் அனைவரையும் ஆசீர்வதிக்க போறாரு. நம் இல்லங்களுக்கு வர போறாரு. மகளே, மகனே, கலங்காத, மனம் உடைஞ்சி போகாத, நான் இருக்கேன், உன் கூட தான் இருக்கேன், தைரியமா இருன்னு சொல்றது யாருங்க? நம்ம இயேசப்பா. ஆமீன். அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இன்றைய நாளில் கொடுக்கப்பட்ட அழகான வார்த்தை பாடுங்க. ஜபத்தின் இடையே நீங்கள் சேருகின்றபடியினால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை இன்னும் நம்ம மென்மையாக வைக்க போறாருங்க. இன்னைக்கு நம்ம ஜபத்தில் எவ்வளோ விஷயங்கள் அவர்கிட்ட சொல்றோம்ல, ஆண்டவரே எங்கள் ஜபத்தை கேட்டு எங்களை ஆசீர்வதிங்கப்பா, எங்களை கைவிட்டுறாதீங்கன்னு சொல்லி நம்ம அவர்கிட்ட நம்ம கேட்காத விஷயங்கள் கிடையாது. ஆனால் இன்றைய நாளில் ஜபத்தின் தம்மிடையே சேரும்படி இயேசு உங்களை அழைக்கின்றார். நீங்கள் பாரங்களை சுமந்து கொண்டிருப்பதால் அவரால் இளைப்பாறுதல் தர முடியும். இன்னைக்கு நிறைய பாரங்கள் சுமக்க முடியல. ஆண்டவரே இந்த சுமைகள்லாம் நீங்கள் தான் இறக்கி வைக்கணும்னா நிச்சயமாய் இளைப்பாறுதல் தர முடியும். Praise Lord. சோர்ந்து போகாதீங்க, மனம் முடைஞ்சிடாதீங்க, உற்சாகமா இருங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். அன்பானவர்களே, அவர் உங்களை விசாரிக்கின்றபடியினால் உங்கள் கவலைகளெல்லாம் அவர்கள் மேல் வைத்து விடுங்கள். யார் மேல் வைக்கணும்? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் மேல் வைத்து விடுங்கள். 1 பேதுரு 5:7 எடுத்து வச்சு பாருங்களா. அழகான வேத வார்த்தையெல்லாம் இன்றைய நாளில். இன்னைக்கு எவ்வளோ பாரங்கள், கொஞ்சம் நஞ்சம் வலிகள் கிடையாது, பாரங்களும் ஏறிடுச்சு, முடியல, தலை ஃபுல்லாகவே ஒரு மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறது, ஒரு ப்ரெஷரான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம்ல. நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைய நாளில் இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் நடக்குதுன்றதை பார்த்துட்டு இருக்கார். முடியலல்ல, மனித வாழ்க்கைன்றது என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஒரு நமக்குள்ள நம்ம கேள்வி கேட்குறோம்ல. இருந்தோம் வளர்ந்தோம் போனோம் அப்படின்னு இல்லாமல் இந்த பிறப்புன்னு ஒரு வந்துடுச்சு நம்மளுடைய வாழ்க்கையில். ஆனால் நம்ம இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வாழ்கிற இந்த வாழ்க்கை இருக்குல்ல, ஸோ பிறப்பு இறப்பு இது நடுவில் இருக்க இந்த வாழ்க்கை ரொம்பவே ஒரு புதுசாக இருக்கும். வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்படுறோம், என்ன பண்ணுறோம், ஏது பண்ணுறோம், சின்ன வயசாக இருக்குது, ஒன்றுமே தெரியல. ஒவ்வொரு ஸ்டேஜில் நம்ம வந்து எதுவுமே புரியாத வயசில் இருக்கும்போது ஒன்றும் தெரியல. ஆனால் படித்து முடிச்சுட்டு ஒரு வேலைக்குன்னு நம்ம போகும்போது தான் எவ்வளோ இருக்காடா வாழ்க்கை. மேரேஜ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு வாழ்க்கை வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான வாழ்க்கையில் நம்ம வாழ்கின்ற பொழுது ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனைகள்லாம் பார்த்து நம்ம பயந்துட்டோம் அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாதுல்ல. ஆண்டவரே, என்ன ஆண்டவரே நீங்கள் எங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை கொடுத்துட்ருக்கீங்க, போதும், அது அவங்களுக்கு இன்னும் கொடுக்க போகிறீங்களா எங்களுக்கு? இன்றைக்கி பிரச்சனைகள் சந்திக்காத மனிதர்கள் யாருமே கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளும் பிரச்சனை தான். என்ன பண்ணுறது, அந்த பிரச்சனை எதிர்கொள்கின்ற பொழுது தான் நம்ம வாழ்க்கையில் புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிறோம்.
பிரச்சனையை பார்த்து நம்ம ஓடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா எப்போ நம்ம நிற்க போகிறோம்? அந்த பிரச்சனையை எப்போ நம்ம விரட்ட போகிறோம்? கேள்வி இருக்குல்ல. இன்றைய நாளில் அவருக்கு முன்பாக நம்மை நம்ம தாழ்த்தும் போது நம்முடைய பிரச்சனைகளை அவர் தம் கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொள்வார். ஒரே ஒரு வார்த்தை கூறினால் போதும், அவரால் அற்புதங்களை செய்ய முடியும். நான் உன் கூட இருக்கேன், உன் பக்கத்தில் இருக்கேன். அவர் சொல்லே ஆகும், அவர் கட்டளையிட்டது நிற்கும். பார்த்தீங்களா? அவர் சொல்கிற வார்த்தை ஆமாம் ஆகும், அவர் கட்டளையிட்டால் கண்டிப்பாக நிற்கும். இது நான் பண்ணுற, இது நிறுத்து, என்னால் முடியும். என் பசங்களை டிஸ்டர்ப் பண்ணாத, அவங்க வழியில் அவங்க போட்டோம். என் மகளையும் சரி என் மகனையும் சரி டிஸ்டர்ப் பண்ணாத, நான் பார்த்துக்கிறேன். இன்றைய நாளில் நம்முடைய தனிப்பட்ட குடும்பம், நண்பர்கள், எதிர்காலம் சார்ந்த எல்லா கவலைகளையும் அவரிடத்தில் ஒப்படைத்து விடுங்கள். எனக்கு நெருங்கிய நண்பன் ஒருத்தர் தான், குடும்ப சொந்தக்காரங்க எனக்கு இருந்தாங்க, அப்போ இருந்தாங்க. ஆனால் இப்போ யாருமே இல்லை. ஏன்னா அவங்க வாழ்க்கைக்கான தேவைக்காக ஓடிட்டு இருக்காங்க. நமக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, நம்ம கூட எல்லாமே பண்ணுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கவே கூடாதுங்க. நம்மளுடைய எதிர்காலம் நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம என்ன பண்ண போகிறோம் இன்றைய நாளில்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளை அன்பாக பார்த்துக்க போகிறாரு. உனக்கு என்ன தேவைன்றதை கொடுக்க போகிறாரு. கேட்கறது மட்டும் இல்லை, கொடுக்க போகிறாரு. நம்மால் சுமக்க முடியாத பாரங்களை நிச்சயமாக நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சுமக்க போகின்றார். ஏங்க எவ்வளோ ஏங்க அந்த சிலுவை மரம் நமக்காக அவர் முதுகு பின்னாடி சுமந்தார்ல, கீழே விழுந்தார்ல, அது ஒரு பக்கம் இருந்தாலும் முள் கிரீடம் தலையில் சூட்டப்பட்டதுல, எவ்வளோ வலிகள் இல்லை. இந்த மாதிரியான வலிகள் நம்ம தாங்குவோமா? ஐயோயோ, சின்ன முள்ளு குத்துனால எங்களால் முடியல. அவ்வளோ பெரிய வலிகள்லாம் தாங்க முடியாது. தேவனுடைய அன்பு எவ்வளோ பெரியது, மிகப்பெரியது. நம்மளுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்ட இருக்குங்க. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. சோர்ந்து போகாதீங்க, மனம் உடைஞ்சிடாதீங்க, உற்சாகமா இருங்க. தேவனால் நம்முடைய பாரங்கள் அனைத்தையும் தாங்கிக் கொள்ள முடியும். ஆகவே இயேசு உங்கள் பாரங்களை எல்லாம் தம் மீது வைத்து விடும்படி உங்களை அழைக்கின்றார். மத்தேயு 11:28-30 சொல்லப்பட்ட அழகான வேத வார்த்தை. உங்கள் பாரங்கள்லாம் என் மேல வச்சிருங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்க சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லி இன்றைய நாள் ஜெபத்தை நம்ம பயணிக்க போறோம். சோர்ந்து போகாதீங்க, மனம் உடைஞ்சிடாதீங்க. ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, வேதத்தில் கூறியதைப் போல, மத்தேயு 11:28-30 கூறியதைப் போல, இயேசு உங்கள் பாரங்களை எல்லாம் தன் மீது வைத்து விடும்படி உங்களை அழைக்கின்றார். பார்த்தீங்களா? உங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாது, நான் பார்த்துக்கிறேன். உங்கள் வேலை என்னவோ உங்கள் அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். நல்ல சிந்தனைகளை கொடுங்க ஏசப்பா. தப்பான பழக்க வழக்கங்கள்லாம் வேணாம். நல்ல நண்பர்களை கொடுங்க, நல்ல உறவினர்களை கொடுங்க. எங்களை நேசிக்கக்கூடிய அன்பானவர்கள் எனக்கு வேணும் ஏசப்பா. கேட்கலாமா? படிக்கின்ற பாடங்கள் எங்கள் மனதில் ஆழமாக பதியணும். தேர்வு எழுதி நான் வெற்றி பெறணும். எங்கள் அப்பா அம்மா நல்லா பார்த்துக்கணும். என்னோட எதிர்கால கனவுகள் எவ்வளவோ இருக்குது வாழ்க்கையில். நான் இன்ஜினியராக ஆகணும், டாக்டர் ஆகணும், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது என் வாழ்க்கையில். கொடுங்க ஏசப்பா. கேட்கலாமா? கண்டிப்பாக கொடுப்பாருங்க. நம்முடைய வலிகளுக்காக, நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டார்ல. எனக்காக நீங்கள் அழாதீங்க. ஏன் அழுவுறீங்க? உங்களுக்காகவும் உங்கள் குடும்பங்களுக்காகவும் நீங்கள் அழுங்க, அது போதுமே அப்படின்னு சொன்னார்ல. இன்றைய நாளில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக வேளையில கூட நீ தப்பு பண்ணுறன்னு தெரியுது, தப்பு மாற்றிக்கோ, மாற்றாமல் நீ பண்ணிகிட்டே இருந்தா அப்படின்னா உன் வாழ்க்கை எதுவுமே ஆகாது, அப்படியே தான் இருக்கும். இன்றைய நாளில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் பாரங்களை அவர் மேல் நீங்கள் இறக்கி வைக்க போறீங்க. நமக்கு ஒரு விடுதலான ஒரு வாழ்க்கையை கொடுக்க போகின்றார். அப்படி செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் என்ன பண்ணணும்? தினந்தோறும் ஜெபிக்கணும், வேதத்தை வாசிக்கணும், ஆண்டவரிடத்துல கேட்கணும். கேளுங்கள், நிச்சயமாய் கொடுப்பாருங்க. அது மட்டும் இல்லாம வருத்தப்பட்டு பாரம் சுமக்கின்றவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறியிருக்கின்றார். பார்த்தீங்களா? எவ்வளவோ சுமைகள் இருந்தாலும் என்கிட்ட வாங்கல, என்கிட்ட ஏன் நீங்க வரமாட்டீங்க? உங்களுக்கு பிடிச்ச ஆசை விருப்பம் எல்லாமே நீங்க பார்த்துட்டு போயிட்டே இருக்கீங்களோ. இன்னைக்கு பார்க்கறதுக்கு எல்லாமே அழகழகா இருக்கு, நம்மளை ஈர்க்குது இல்லை, அப்படியே மேக்னெட் மாதிரி இழுக்குது இல்லை. இன்னைக்கு நம்ம வேற லெவலில் பண்ணிட்டு இருக்கோம், பைத்தியக்காரத்தனமாக பண்ணிட்டு இருக்கோம், யாராச்சும் பார்ப்பாங்களா அப்படின்னு சொல்லி வெளி உலகத்துக்கு நம்ம நடிச்சிட்டு இருக்கோம்ல. எல்லாருமே நம்ம கவரணும் அப்படின்னு என்ன பண்ணுறோம்? எல்லாருமே நம்மளை பார்க்கணும்னு சொல்லி நம்ம ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அவங்களுக்காக நீ பண்ணவே தேவையில்லை, உங்களுக்காகவும் உங்கள் குடும்பங்களுக்காகவும் பண்ணுங்க. நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என் குடும்பத்தை பார்த்துக்கோங்கப்பா, எங்களையும் பார்த்துக்கோங்கப்பா, ஓடா உழைச்சிட்டு இருக்கோம், எவ்வளோ சுமைகள். அழகாக சொல்லப்பட்ட இந்த வார்த்தை, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கின்றவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். யாருங்க சொல்ல முடியும்? சொந்தக்காரன் சொல்லுவானா உன் கஷ்டத்தை நான் தாங்கிக்கிறேன்? இல்லை நண்பன் சொல்லுவானா நான் உன் கஷ்டத்தை தாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு? முடியவே முடியாது, யாராலும் சொல்ல முடியாத ஒரு வார்த்தை இது. என்கிட்ட வாங்கன்னு சொல்லி யார் அழைக்கிறது? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆனால் சோர்ந்து போகாதீங்க, மனம் உடஞ்சிடாதீங்க. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனால் நம்முடைய பாரங்கள் அனைத்தையும் தாங்கிக் கொள்ள முடியும். ஆகவே இயேசு உங்கள் பாரங்களை எல்லாம் தன் மீது வைத்து விடும்படி உங்களை அழைக்கின்றார். இன்றைய நாள் நமக்குள்ள இருக்கிற விஷயங்கள், நமக்குள்ள இருக்கிற பாரங்கள், வலிகள், வேதனைகள் சொல்லிக்கிட்டே போகலாம். அதெல்லாம் யார்கிட்ட சொல்ல போறோம்? யாருக்கு மேல நம்ம வைக்க போறோம்? இயேசப்பா கிட்ட. அவர் நம்மளை பார்த்துக்க போறாரு. அவர் நம் பாரங்களை எல்லாம் குறைச்சு நமக்கு இளைப்பாறுதலை கொடுக்க போகின்றாரு. மகளே, மகனே, கலங்காத, நான் இருக்கேன், உன் கூட தான் இருக்கேன். இன்றைய நாள் ஜெபம் உலகில் வாழ்கின்ற எல்லாருக்கும் நம்ம ஜெபிக்க போகிறோம். முக்கியமாக ஒவ்வொரு குழந்தைங்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். எந்த வித நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமான உடலத்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்க போகிறோம். ஆண்டவரே, எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. முக்கியமாக சொல்ல போனால் ஒவ்வொரு தாத்தா பாட்டிங்களையும் ஆசீர்வதிங்கப்பா. அவங்க தான் எதிர்கால தூண்கள். அவங்க நம்ம சொல்லிக் கொடுத்த நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கறது இல்லை. இன்றைக்கி அவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் குறைஞ்சிருச்சுல்ல. வயசானாலே அவ்வளோதான் இல்லை, மதிக்க மாட்டீங்களோ? அப்படி பண்ணாதீங்க. வீட்டில் இருக்க வயசானவங்க நல்லா பார்த்துக்க வேண்டிய கடமை நமக்குங்க. சொல்லும் போது நமக்கு கண் கலங்கும்ல, அவங்க இல்லை அப்படின்னா நம்ம இல்லை. ஸோ தாத்தா பாட்டி நல்லா பார்த்துக்கோங்க, எல்லோரும் நல்லா பார்த்துக்கோங்க. நீங்கள் உங்களை முதலாவது பார்த்துக்கோங்க. ஓடா உழைக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்கள் எல்லாம் பெண்கள், கண்டிப்பாக வாழ்க்கை மாறும். சோர்ந்து போகாதீங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த உலகம் நம்மளை திரும்பி பார்க்கும். ஆண்டவர் நம்மளை மிகப்பெரிய உயரத்துக்கு உயர்த்த போக்கின்றார். தொடர்ந்து ஜெபியுங்கள்.
ஜபிக்கிறது மட்டும் இல்லாமல் நல்ல விஷயங்களை கற்றுக்கோங்க, நல்லதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்றைய நாள் ஜெபத்திற்குள்ளாக பயணிப்போமா? எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கின்ற அன்புள்ள ஆண்டவராகிய இயேசுவே, இன்றைய நாள் வாக்குறுதி வசனத்திற்காக நன்றி ராஜா. அப்பா, எங்களுடைய கவலைகள் எல்லாவற்றையும் உங்கள் மீது வைத்து விடும்படி எங்களை அழைப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் இயேசப்பா. எங்களுடைய ஆத்மாவிலே இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்வேன் என்ற விசுவாசத்தோடு அவற்றை உம்முடைய பாதத்தில் வைக்கின்றேன் அப்பா. நீரே சமாதான பிரபு. கலங்கும் எங்கள் உள்ளத்தை அமைதிப்படுத்தி எங்கள் ஆத்துமாவிலே இளைப்பாறுதலை தருவதற்கு உம்மால் மாத்திரமே முடியும் தகப்பனே. நானோ சுயமாக என் கரங்களில் காரியங்களை எடுத்து செய்து அவற்றை கெடுத்து விட்டதாக உம்மிடம் மன்னிப்பை வேண்டுகின்றேன் தகப்பனே. ஆறுதலையும் அற்புதங்களையும் பெறுவதற்கு முற்றிலும் உம்மையே சார்ந்திருக்க எங்களுக்கு உதவி செய்வீராக ராஜா. உம்மிடமிருந்து வரும் ஒரே ஒரு வார்த்தை அற்புதங்களை நடத்தி எங்கள் வாழ்க்கையில் நன்மையான மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்று நம்புறேன் இயேசப்பா. உம்முடைய அன்பு ஒருபோதும் மாறாது ராஜா. எங்கள் பாரங்கள் எல்லாவற்றையும் தாங்கக்கூடும் என்று நம்புறேன் இயேசப்பா. ஆகையால் உம்மையே நம்புகின்றேன். உம்முடைய சமாதானத்தினால் எங்களை நிறைத்து எங்கள் பாரங்களை இறக்கி வைக்க வேண்டும் என்று கேட்கிறேன் இயேசப்பா. உமக்கு கோடான கோடி சோத்திரங்களை ஏறெடுக்கின்ற ஆண்டவரே, உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் இயேசப்பா. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகள், என் அன்பான உறவுகள் அனைவரையும் பார்த்துக்கோங்கப்பா. யாருக்கும் இந்த கஷ்டங்கள் துன்பங்களை கொடுத்துறாதீங்கப்பா. நோய் நொடியினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை உமது கரங்களால் தொடர்ந்து நோயில் அகற்றி போடுவீராக. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை இயேசப்பா. சமாதானத்தின் பிரபு என்று சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. எங்க வாழ்க்கையில சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கின்றவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லியிருக்கீங்க இயேசப்பா. நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் துன்பங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு வேதனைகள் ஆண்டவரே, நீங்க தான்ப்பா பார்த்துக்கணும். நிறைய பாரங்கள் சுமந்துட்டு இருக்கோம். இந்த பாரங்கள்லாம் இறக்கி வைங்க ஏசப்பா. எங்கள் வாழ்க்கையை மென்மையாக்குங்கப்பா. சோர்ந்து போகாதபடி, மனம் உடஞ்சிராதபடி, தவறான சிந்தனைக்குள் தப்பான விஷயங்களுக்கு நாம் போகாதபடி பார்த்து கொள்ள வேண்டும் என்று கேட்கிற ஆண்டவரே. போகும்போது வரும்போதும் செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் எங்கள் கூட இருந்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கேட்கிற ஏசப்பா. எங்களை பார்த்துக்கோங்கப்பா. உம்முடைய அன்பு மிக பெரியதப்பா. எங்களை பார்த்துக்கோங்கப்பா. உம்முடைய கரங்களால் எங்களை தொட்டு ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கேட்கிற ஆண்டவரே. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற எல்லோரையும் ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு நாள் தினம் ஒரு ஜெபத்தை கேட்டு கமெண்ட் பண்ற என் அன்பான சகோதர சகோதரிகள் அவங்களையும் ஆசீர்வதிங்க. ஜெப விண்ணப்பங்களுக்காக காத்துட்டு இருக்காங்க ஆண்டவரே. எங்களை பார்த்துக்கோங்கன்னு சொல்லி பிரதர் ஜெபிங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. எல்லோருடைய ஜெபங்களையும் கேட்டு அவங்க வாழ்க்கையில அற்புதங்களை அதிசயங்களை காண செய்ய வேண்டும் என்று கேட்கிற ஏசப்பா. ஒவ்வொரு குழந்தை செல்வங்களையும் ஆசீர்வதிங்கப்பா. எந்த வித நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பங்களில் இருக்கின்ற தாத்தா பாட்டி அம்மா அப்பா உற்றார் உறவினர் சொந்த பந்த நண்பர்கள் எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. எதிரியாக இருந்தாலும் சரி, விரோதியாக இருந்தாலும் சரி, அக்கம் பக்கத்தில் இருக்காலும் சரி, பேசாமல் கூட இருந்துக்கலாம், பிரச்சனை இல்லை. ஒரு மனஸ்தாபத்தோடு இன்னும் முட்டிட்டு இருக்கலாம், சண்டை போட்டுட்டு இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம். சாரின்னு சொல்லி இந்த வார்த்தை சொல்ல முடியல, அதெல்லாம் மன்னிச்சு மன்னிப்போம் மறப்போம் என்ற எண்ணத்தை கொடுங்க ஏசப்பா. நல்ல சிந்தனையை கொடுங்கப்பா. நல்லதே நினைக்க வேண்டும் என்று கேட்கிறான் ஆண்டவர். எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. இன்றைய நாள் ஜெபம் இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. God bless you all. தொடர்ந்து ஜெபியுங்கள், வேதத்தை வாசியுங்கள். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். மகளே, மகனே, கலங்காத, இயேசப்பா நம்மோடு கூட இருக்கின்றார். மரியே வாழ்க.